நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் மூடி நாராயணல் நம்மால், நாற்றத்துழாய் மூடி நாராயணல் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டு ஒரு நாள், போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனல் தலுடையாய் அருங்கலமே, ஆற்ற அனல் தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பவாய், தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பவாய் நோற்றுச் சுவர்க்கம். ஆ.
10வது பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்று துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இதன் பொருள், முற்பிறப்பில் எம்பெருமான் நாராயணனை என்னை நோன்பு நூற்று இருந்ததினால் பயனாக இப்பொழுது சொர்க்கம் அனுபவிக்கும் பெண்ணே, உன் வீட்டு கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்பு கூறிய பல விதமான பலன்களை தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணனை யமன் வாயில் வீழ இருந்தவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். நீ அவனையும் தோற்கடித்து விட்டு விடுவாயோ என்று தெரிகிறது. சோம்பலின் இருப்பிடமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, தடுமாற்றமில்லாமல் கதவை திறந்து வெளியே வா. இப்பாடலின் மூலம் ஆண்டாள் தன்னலமில்லாமல் பொதுநலத்தோடு எல்லோரும் இறைவனை அடைய வேண்டும் என்று அழைக்கின்றாள்.